எதிர்வரும் அக்டோபர் மாதம் மக்களவையில் தாக்கல் செய்யப்படவிருக்கும் ஈராயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் அண்மையில் வெளியிடப்பட்ட பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தின் இலக்குகளை ஆதரிக்கும் பட்ஜெட்டாக விளங்குகிறது. உச்ச வரம்பை உயர்த்துதல், அடித்தள வரம்பை உயர்த்துதல் மற்றும் பொது நிர்வாகத்தில் நல்லாட்சியை வலுப்படுத்துதல் ஆகிய மூன்று முக்கிய கூறுகளில் இந்த பட்ஜெட் கவனம் செலுத்தும். ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற நிகழ்ச்சி அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உச்ச வரம்பை உயர்த்துவதன் மூலம் நாட்டின் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதையும், உயர் வளர்ச்சி, அதிக தாக்கம் உள்ள துறைகள், குறிப்பாக செமிகண்டக்டர், எரிசக்தி மாற்றம் மற்றும் இஸ்லாமிய பொருளாதார வளர்ச்சியை ஆதரிப்பதையும் அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது என்று இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கூறினார். மலேசியாவில் உருவாக்கப்பட்ட பொருட்களின் உற்பத்தியாளர்களாக ஆவதற்கு ஏதுவாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகளோடு தொடக்க நிறுவனங்களுக்கு அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் என்று அவர் குறிப்பிட்டார். ஆக்கத்திறனை வலுப்படுத்தும் மற்றும் மதிப்பு அடிப்படையிலான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் முயற்சிகளை தொடரும் அதே வேளையில் இலக்கியவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பணி நிரலுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று ஈராயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் தொடர்பான மன்ற கலந்துரையாடல் நிகழ்வில் உரையாற்றிய போது அவர் தெரிவித்தார்.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு எஸ்பிஎம் தேர்வில் பஹாசா மலேசியா, செஜாரா, மேத்தமெட்டிக், இங்கிலீஷ் ஆகிய நான்கு பாடங்களில் குறைந்தபட்சம் மூன்று கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், பிஹெச்டி ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவேட் தொழில் திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.